இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனாவை வந்து கரெக்ட் பண்ணுவதற்காக முத்துவிடம் வந்து ஐடியா கேட்குறார். முத்துவும் வந்து அந்த பொண்ணை பார்க்கும்போது பெயர் கேட்டதற்கு சாரி, நானே வந்து உங்களுக்கு பெயர் வச்சிருக்கேன் என்று சொல்லி கதைக்கு மாதிரி வந்து ஐடியா கொடுத்து அனுப்புகிறார். இதை தொடர்ந்து வீட்டில் வந்து மனோஜ் விஜயாவை வந்து அழைத்து உங்களுக்கு வந்து யாரை பிடிக்கும் என்று கேட்க அவர் உன்னதான் என்று சொல்கிறார். அதன் பிறகு கடையில் முட்டை இருந்த விஷயத்தையும் யோசியரை பார்த்த விஷயத்தையும் அவர் செய்த சொன்ன பரிகாரத்தை பற்றியும் வந்து மனோஜ் வந்து சொல்கிறார். இதை கேட்ட விஜயா தன்னால் வந்து சாப்பிடாமல் இருக்க முடியாது, அதனால் நான் இந்த பரிகாரத்தை வந்து பண்ண மாட்டேன் என்று சொல்கிறார். பரிகாரத்தை வந்து செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு வந்து உயிர் ஆபத்தும் வந்து வரும் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்கிறார். ஆனால் வந்து பரவாயில்லை என்று விஜயா வந்து வெளியே போக அங்கு வந்து பேன் கீழே விழுகிறது. இதனால் வந்து எல்லோரும் வந்து திகைத்து போய் நிற்கிறார்கள். அதன் பிறகு வந்து மோட்டாரில் வந்து தண்ணி வரல என்று சொல்லி எல்லாரும் வந்து குடத்துக்கு வந்து தண்ணீர் எடுக்க வந்து குடத்துடன் வந்து போகிறார்கள். அந்த நேரத்தில் வந்து மோட்டார் பழுது பார்ப்பவர் வந்து செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்துட்டு யாரும் வந்து சுவிட்சை போட வேணாம் அப்படின்னு சொல்லி முத்திவிடம் வந்து சொல்லிட்டு போனார். இறுதியாக வந்து மனோஜ் வந்து தெரியாமல் சுவிட்சை வந்து போட்டுட்டார். இதனால் வந்து கரண்ட் வந்துட்டு என்று சொல்லி விஜய் வந்து பேனை வந்து போட அவருக்கு வந்து கரண்ட் அடிக்கிறது. அங்கு வந்த பார்வதி வந்து விஜயாவை வந்து தொடர அவருக்கும் வந்து கரண்ட் பாஸ் ஆகிறது. அப்படியே வந்து ரோஹிணி, ஸ்ருதி, மனோஜ், ரவி என்று எல்லாரும் வந்து கரண்ட் ஷோக் ஆகி நிற்கிறாங்க. இதனை வந்து மீனா பார்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.